Welcome to Kanishka Real Estate.
அதான் மொதல் வாட்டி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோ உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை சென்னை மெயின் ரோட்டில் மருதமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் உள்ள ஹவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் வசதி இருக்குது பாருங்கள். இப்போ தெரியுது பாருங்கள், இதாங்க லிஃப்ட்டு. இந்த ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்ட் வசதியும் இருக்குதுங்க. இதாங்க இந்த ஹவுஸோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. சிங்கிள் டோரில் டிக்கெட் இல்லை, நல்லா பெரிய டோராக கொடுத்துருக்காங்கங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. டோட்டல் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டு, பாலக்கரை கடத்தெரு, கவர்மெண்ட் மென்ஸ் காலேஜ் எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இந்த ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. காமன் பாத்ரூமுங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க, வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸுங்க தாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்ச கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்சங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரை உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்ச லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்கங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, வாலில் பார்த்தா designing tiles, multi shower, with attach bath எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. கும்பகோணம் பாலக்கரை சென்னை மெயின் ரோட்டில் மருதமுத்து நகர் அருகிலே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்ச லாப்ட் வசதி, கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வாலில் பார்த்தா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில பார்த்தா விண்டோ, லாப்ட் வசதி, கபோர்டு வசதி, டவுன் சைட்லேயும் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் விரும்புவாங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.